அவருக்கு நாங்கள் எந்த மெடிசன்ஸும் கொடுக்காம எங்களோட ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ப்ராப்பரான ஃபிசியோதெரப்பி ப்ரோட்டோகால்ஸ் மூலமாக ரொம்ப சூப்பராக அவரை ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஸ்பைனில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அது டிஸ்க் ப்ரொட்ரூஷனாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரூஷனாக இருக்கட்டும், ஹெர்னியேஷனாக இருக்கட்டும், டிஸ்க் பல்ஜாக இருக்கட்டும், லிஸ்திசிஸ், ஸ்பாண்டிலோ லிஸ்திசிஸ், ரெட்ரோ லிஸ்திசிஸ், என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் DR.JEYACHANDRAN, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் ராஜாராம், வயசு 62. அவர் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான பேஷண்ட். அவருக்கு சிவியராக கழுத்து வலி இருக்கு, பேக் பெயின் இருக்கு, நடக்கும் பொழுது ஒரு தடுமாற்றம் இருக்கு. அவரால் ஸ்டெடியாக நடக்க முடியாது, வித் சப்போர்ட்டோட நடக்கிற அளவுக்கு ரொம்ப தடுமாற்றம் இருந்தது. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சு, காலில் மத மதப்பு இருக்கு, பேலன்ஸ் இல்லை. இப்போ நின்னா அப்படி அப்படி ஆடுற மாதிரி ஒரு பேலன்ஸ் இல்லாமல் இருந்தாங்க. என்னன்னு அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட் பார்த்தோம்னா அவருக்கு கழுத்துல C3 C4 C4 C5 இந்த மாதிரி லெவல்லாம் அவருக்கு ஒரு இடிமா, ஒரு நீர் கோர்த்துக்கிட்டு மைலோமலேசியான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அந்த கண்டிஷன் அப்படின்றப்போ அது நம்மளை செடியாக நிற்க விடாது, நம்மளை வந்து தள்ள தான் பார்க்கும். அதுக்கு கொஞ்சம் நல்ல பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்து, எக்ஸசைசஸ் கொடுத்து, ட்ரைனிங், கோஆர்டினேஷன் ட்ரைனிங் கொடுத்து அவரை நாங்கள் ஓரளவுக்கு நல்லா ஸ்டெடியாக நடக்க வச்சிருக்கோம். இன்னும் அவருக்கு தடுமாற்றம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்ததுக்கு இந்த 8 நாளில் அவரை நாங்கள் எவ்வளவோ நல்லாவே நடக்க வச்சிருக்கோம். இந்த மைலோமலேசியா, myelopathy மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து ரெக்கவரிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதையும் மீறி இந்த பேஷண்ட்டுக்கு ரெக்கவரி வந்ததே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். L4 L5 L5 S1 ரெண்டு லெவல்லையுமே அவருக்கு டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இந்த மாதிரி இருந்தது. இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 100% சரி பண்ணிட்டோம் நான் சொல்லலை. ஆனால் அவர் வந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் சர்ஜரியே பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்துரும்னு எந்த டாக்டர்ஸும் உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட் அந்த மாதிரி இருக்கு, சிவியரான கண்டிஷன். அப்படி இருந்துமே அவருக்கு நாங்கள் எந்த மெடிசன்ஸும் கொடுக்காம எங்களோட ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ப்ராப்பரான பிசியோதெரப்பி ப்ரோட்டோகால்ஸ் மூலமாக ரொம்ப சூப்பராக அவரை ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அவரே இந்த ரிவ்யூவில் சொல்றாரு பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அது டிஸ்க் ப்ரொட்ரூஷனாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரூஷனாக இருக்கட்டும், ஹெர்னியேஷனாக இருக்கட்டும், டிஸ்க் பல்ஜாக இருக்கட்டும், லிஸ்திசிஸ், ஸ்பாண்டிலோ லிஸ்திசிஸ், ரெட்ரோ லிஸ்திசிஸ், என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு உங்களோட ரிப்போர்ட்ஸை வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க. நாங்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. Rajaram பேஷண்ட்டோட MRI report ஃபுல்லாகவே அவருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெள்ள தெளிவாக இந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. இது அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டோட இம்ப்ரெஷன்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு L1 L2 L2 L3 L3 L4 L4 L5 L5 S1. அவருக்கு L2 L3 level 6.6 தான் இருக்கு. L4 L5 level 6.4 தான் இருக்கு. L5 S1 level 4.7 தான் இருக்கு. டயமீட்டர் இந்த அளவு கம்மியா இருக்கு. L5 S1 லெவல்ல அவருக்கு நல்லாவே வந்து bilateral facetal hypertrophy, neural foramen நேரவிங் இருக்கு. ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அழுத்திக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இதுதான் அவரோட மெயினான பிரச்சனையானா இது மட்டும் ஒரு பிரச்சனை கிடையாது. இதை விட ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கு. அது அவருக்கு சர்விக்கல் லெவல்லேயே அவருக்கு ஃபுல்லா பாதிப்பு இருக்கு. C3 C4, C4 C5, C5 C6, C6 C7, இந்த நாலு லெவல்லையுமே ஒரு பாதிப்பு இருக்கு. அது ரொம்ப முக்கியமா C5 C6 லெவல்ல அவருக்கு மைலோமலசியா இருக்கு. அதனாலதான் அவருக்கு நம்ம என்னதான் பண்ணாலும் அவரால் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கம்மியா இருக்கு. இவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் அவருக்கு வந்து ஒரு 50% தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, 70% தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு காரணமே அவரோட அந்த மைலோமலேசியா ப்ராப்ளம் தான். அது என்ன மைலோமலேசியா ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவருக்கு அந்த ஸ்பைன் சர்விக்கல் ஏரியாஸ் வந்து ரொம்ப மென்மையா மாற ஆரம்பிச்சிருக்கு. இது எதனால வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதாவது ஆக்சிடென்டா இருக்கலாம், இல்ல ஏதாவது கீழே விழுந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து எலும்பு தேய்மானம் இருந்திருக்கலாம், இல்லைன்னா வந்து அந்த கழுத்துல வந்து ரொம்ப நாளா பிரச்சனை இருந்திருக்கும், அவர் சரியா கவனிச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி காரணங்களால இந்த மைலோமலேசியா வருது. இது வந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, சிவியரா பெயின் இருக்கும். அந்த இடத்துல உணர்ச்சி குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். கை கால் ரெண்டுமே வந்து செயலிழந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். முழுமையா செயலிழந்து போலனாலும் அவங்களால நடக்க முடியாது, நிக்க முடியாது, தடுமாற்றம் இருக்கும். எந்த ஒரு செயலையும் அவங்களால வந்து கரெக்டா செய்ய முடியாது. இதை சரி பண்றதுங்கிறது வந்து மிக கஷ்டமான ஒரு விஷயம். இவங்க ஆபரேஷன் பண்ணாலும் இவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுக்கு கம்ப்ளீட் பிசியோதெரபி தான் தேவை. சம்டைம்ஸ் வந்து இந்த ஆபரேஷன்ஸோட சக்சஸ் ரேட் வந்து கொஞ்சம் கம்மி. பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நம்ம எந்த அளவுக்கு கொண்டு வர போறோங்கிறது வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் மாறுபடும். சில மைலோமலேசியா பேஷண்ட், myelopathy பேஷண்ட்டுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லா வரும். சில பேஷண்ட்ஸ்க்கு இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஆனா கண்டினியூஸா ட்ரை பண்ணோம் அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்ப நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நாங்க நிறைய myelopathy பேஷண்ட்ஸ் பாக்குறோம். எல்லா பேஷண்ட்ஸும் சரியாகிறாங்களான்னா இம்ப்ரூவ்மெண்ட் வருது, 100% ரிசல்ட் வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சுத்தமா நடக்க முடியாம இருந்தாரு, இப்போ ஓகே ஓரளவுக்கு நடக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு 50 to 70% result கிடைச்சிருக்கு. பெயின் எல்லாமே வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு.
பேர் கே ராஜாராம், மதுரை எல்லிஸ்னார் சார். எனக்கு வந்து பேக் பெயின் இருந்தது. தடுமாற்றம் வந்து எனக்கு ஒரு 5 மாதம் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியெல்லாம் தடுமாற்றம் இந்த கழுத்து வலின்னு சொன்னாங்க.
எதனால அது தடுமாற்றம் இருந்தது? கழுத்து வலினால கைக்கும் காலுக்கும் போற நரம்பு அழுத்தத்தினால தடுமாற்றம் இருந்தது.
தடுமாற்றம் இருக்குன்னு சொன்னாங்க.
இப்ப தடுமாறாம நடக்கிறீங்களா? இப்ப ஓரளவுக்கு ரெக்கவரி ஆயிருக்கீங்க.
இப்போ ஓரளவுக்கு ரெக்கவரி ஆயிருக்கு. ஆமாம் ஆமாம்.
நீங்க வந்தப்ப ரொம்பவே தடுமாற்றம் இருந்தது. உங்களுக்கு கழுத்துல வந்து மைலோமலேசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் இருந்தது.
ம் ம்
அதனாலதான் வந்து உங்களுக்கு கையிலையும் கால்லையும் மதமதப்பு வந்தது. அதன் மூலமா தான் உங்களுக்கு வந்து நடக்கும்போது தடுமாற்றம் இருந்தது. கீழே விழுகிற மாதிரியான ஒரு நட, ஒரு துள்ளி துள்ளி குதிக்கிற மாதிரியான ஒரு நட இருந்தது உங்களுக்கு.
ஆமாம், அந்த இது இருந்தது சார்.
ஆமா. அதே மாதிரி முதுகெலும்புல உங்களுக்கு வேற என்ன பிரச்சனை இருந்துச்சு?
முதுகில் வந்து S5L1 அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அந்த கம்ப்ரஸ் ஆகிருக்குன்னு பல்ஜி டிஸ்க்கு பல்ஜி அண்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
நல்லாவே கம்ப்ரஷன் ஆயிருந்தது. 4.5 அவ்வளோதான் இருந்தது. ரொம்பவே டிஸ்க் பல்ஜ் இருந்தது.
இது செகண்ட் ஸ்டேஜ் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இல்லை, பட் ரெக்கவரி வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இது பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து பிசியோ பண்ணணும் பார்த்து சார்ட்டை வந்து பார்த்து கேட்டதுக்கு அவங்க பாசிட்டிவாக சொன்னதுனால இங்கே வந்து நான் அட்மிட் ஆனேன். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பில் வந்து பெயின் இருந்தது, வலி குறைஞ்சிருக்கு சார்.
இப்போ பெயின் இருக்கா? குறைஞ்சிருக்கு.
50-50 தான் அது.
50% குறைஞ்சிருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக.
ஓகே, 10 நாள்ல 50% குறைஞ்சிருக்கு.
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை சார்.
வேற என்னென்ன ப்ராப்ளம் இருந்தது உங்களுக்கு?
அந்த கழுத்தில் வலினால இந்த கை வலி, கை ஃபுல்லாக இருக்குது.
கை மத மதப்பு இருந்தது.
இந்த ரெண்டு விரல் மட்டும்தான்.
நட எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு?
நடை கொஞ்சம் தான் 50%.
50% பரவாயில்ல.
பேக் பெயின் இருந்தது, கழுத்து வலி இருந்தது, கழுத்து வலி இருந்தது. இங்கே வந்து சார்ட்டு வந்து இந்த மாதிரி எனக்கு பெயின் இருக்குது, கழுத்துலேயும் வலி இருக்குது, கையெல்லாம் நம்னஸ் இருக்குது, கால் நம்னஸ் இருக்குன்னு சொன்னேன். அவர் பார்த்துட்டு சரி வாங்க ஒரு 10 டேஸில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சார் சொன்னதுனால நம்பி இங்கே வந்து தங்கி பார்த்தேன். நான் வந்துட்டு போகிறேன்னு சொன்னேன். பட் வந்து இல்லை, நீங்கள் வந்துட்டு போனால் அவங்களுக்கு அலைச்சல் இருக்கிறனால நீங்கள் இங்கே வந்து தங்குங்கன்னு சொன்னாங்க. அதனால் தங்கி நான் பார்த்தேன். எனக்கு முதல் வந்ததுக்கு இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. முதல் நான் தடுமாறுவேன், இப்போ வந்து அந்த தடுமாற்றம் இல்லாமல் ஓரளவுக்கு நடக்கிறேன். சரி சரி, thank you.
சரிங்க சார், ஓகேங்க sir. Thank you sir, thank you sir.